வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் tamilnadu அமைச்சரவை கூட்டம் அக்டோபர் 31ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. இந்தியாவின் பெயர் பாரத் என மாற்றுவது அதிகார வரம்பை மீறிய செயல். இந்தியாவின் பெயரை பாரத் என நடைமுறைக்கு கொண்டு வரும் முயற்சிக்கு vaiko கண்டனம். ஆசிய பாரா விளையாட்டில் சாதனை படைத்த இந்தியா வீரர்களின் அர்ப்பணிப்பு திறமையால் வரலாற்று சாதனை சாத்தியமாகியுள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இதுவரை 11 லட்சம் மேல்முறையீட்டு மனுக்கள் பெறப்பட்டன. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். ஆளுநர் மாளிகைக்கு முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ரகுபதி விளக்கம். தமிழக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த திட்டமிட்டு செய்த சதி என பேட்டி. வருகிற 31ஆம் தேதி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் வருகிற 31ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள தலைமை செயலகத்தில் 31ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொள்கை ரீதியான சில முடிவுகளை எடுப்பது குறித்தும் அமைச்சர்களின் செயல்பாடுகள் குறித்தும் tamilnadu அரசு சார்பில் அறிவிக்கப்பட்ட பல்வேறு திட்டங்களின் நிலைகள் குறித்தும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி பாட புத்தகங்களில் இந்தியாவின் பெயரை பாரத் என்று மாற்ற முயற்சிப்பது அதிகார வரம்பை மீறிய செயல் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளி பாட புத்தகங்களில் இந்தியாவின் பெயரை பாரத் என மாற்ற கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சிக்கான தேசிய கவுன்சில் எனப்படும் NCERT உருவாக்கிய உயர்நிலை குழு பரிந்துரை செய்துள்ள நிலையில், இதுகுறித்து இக்குழுவின் தலைவரும் வரலாற்று ஆராய்ச்சி இந்திய கவுன்சில் உறுப்பினருமான ஐசக், பள்ளி பாடத்திட்டத்தை மாற்றியமைப்பதற்கான உருவாக்கப்பட்ட NCERT சமூக அறிவியல் பாடத்துக்கான உயர்நிலை குழுவை அமைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஒன்றிய பாஜக அரசு பாரத் என்பதை மட்டுமே அதிகாரப்பூர்வ பெயராக மாற்ற முடிவு செய்தால் அவர்கள் அரசியல் அமைப்பின் 1வது பிரிவை திருத்துவதற்கான மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். இந்தியா என்ற பெயரை பாரத் என மாற்ற வேண்டும் என்றால் அவையில் 66 விழுக்காடு உறுப்பினர்களின் ஆதரவு தேவை என்றும், இரு அவைகளிலுமே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 3ல் 2 பங்கு பெரும்பான்மை இல்லை எனவும் vaiko சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்து வரும் ஒன்றிய பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வராமலேயே இந்தியாவின் பெயரை பாரத் என்று நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதாக vaiko கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நடைமுறையில் உள்ள இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவற்றின் பெயர்களை மாற்றி திருத்த புதிய சட்ட முன்வரைவு ஒன்றை நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்துள்ளதையும் vaiko குறிப்பிட்டுள்ளார். அதன் தொடர்ச்சியாக தற்போது NCERT பள்ளி பாட புத்தகங்களில் இந்தியாவின் பெயரை பாரத் என்று மாற்றுவதற்கு முயற்சிப்பது அதன் அதிகார வரம்பை மீறியது மட்டுமல்ல, சட்ட நெறிமுறைகளையும் மீறிய செயலாகும் என்றும் கடும் கண்டனத்திற்குரிய இந்த பரிந்துரையை ஏற்கக்கூடாது என்றும் vaiko தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட 11 லட்சம் பேர் மேல்முறையீடு செய்துள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விண்ணப்பம் ஏற்கப்படாதவர்கள் மேல்முறையீட்டு மனுக்களை அனுப்புவதற்கான காலம் முடிவுற்றது. tamilnadu முழுவதும் இருந்து 11 லட்சம் மேல்முறையீட்டு மனுக்கள் பெறப்பட்ட நிலையில் அவற்றை சார் ஆட்சியர், துணை ஆட்சியர், வருவாய் கோட்ட அலுவலர்கள் பரிசீலித்து வருகின்றனர். இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மேல்முறையீட்டு விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்படும் பணிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். இது தொடர்பாக அமைச்சர் உதயநிதி தனது எக்ஸ் பதிவில், கலைஞர் மகளிர் உரிமை திட்ட விதிகளை பூர்த்தி செய்யும் ஒரு மகளிர் கூட விடுபட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையில் பணியாற்றிட அரசு அலுவலர்களை கேட்டுக்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். ஆசியா பாரா விளையாட்டில் 73 பதக்கங்களை இந்தியா பெற்று சாதனை படைத்த நிலையில் பிரதமர் மோடி பெருமிதம் கொண்டுள்ளார். 2023 மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டிகள் சீனாவில் ஹாங்சே நகரில் நடைபெற்று வருகிறது. ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா சார்பில் 191 வீரர்கள், 112 வீராங்கனைகள் என மொத்தமாக 302 பேர் பங்கேற்றுள்ளனர். ஆசிய பாரா விளையாட்டிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகள் பதக்கங்களை குவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டியில் தற்போது 16வது தங்கப்பதக்கத்தை வென்றதன் மூலம் இந்தியாவின் பாரா தடகள வீரர்கள் தங்களுடைய அதிகபட்ச தங்கப் பதக்கங்களை பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். வரலாற்றில் தங்களது பெயர்களை பொறித்த விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றும் விளையாட்டு வீரர்களின் அர்ப்பணிப்பு திறமையால் வரலாற்று சாதனை சாத்தியமாகி உள்ளது எனவும் பிரதமர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த யாரோ திட்டமிட்டு சதி செய்வதாக அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வினோத் என்பவரை கைது செய்த காவல்துறையினர் அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் 124 சட்டப்பிரிவை கூடுதலாக சேர்ப்பது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய கருக்கா வினோத்தின் பின்புலம் குறித்து விசாரணையை NIA தொடங்கியுள்ளது.
கடந்த 21ஆம் தேதி தடை செய்யப்பட்ட அமைப்பினருடன் புழல் சிறையில் இருந்து கருக்கா வினோத் வெளிவந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் அவர் குறித்து ஆதாரங்களை திரட்டி வருகிறது. கமலாலயம் மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கருக்கா வினோத் கைதாகி கடந்த 21ஆம் தேதி சிறையிலிருந்து வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே rajbhavan தாக்குதல் குறித்த புகாரை காவல்துறை பதிவு செய்யவில்லை என ஆளுநர் மாளிகை புகார் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆளுநர் மாளிகைக்கு முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திமுக ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே யாரோ செய்த சதி செயல் என தெரிவித்த அவர், திமுகவோ அதன் தோழமை கட்சிகளோ இந்த சம்பவத்துக்கு பொறுப்பல்ல என தெரிவித்தார்.
ஒரு பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது, அதுவும் ஆளுநர் மாளிகைக்கு முன்னாலே என்று ஒரு குற்றச்சாட்டு நேற்றைய தினம் வீசப்பட்டிருக்கிறது. அதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கையை உடனடியாக எடுத்திருக்கிறது. இதனால் எந்த சட்ட ஒழுங்கும் கெட்டுவிடவில்லை, பாதிக்கப்படவில்லை. அந்த தனிநபரை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அவருக்கு எந்த விதமான பின்புலமும் இருப்பதாக இதுவரை எங்களுக்கான தகவல் கிடையாது. நிச்சயமாக இது முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்க ஒன்று. நாங்கள் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எங்கள் தமிழகத்தில் நடைபெறுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இது எதுவாக இருந்தாலும் எங்களுக்குத்தான் கெட்ட பெயர். எங்களுக்கு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேறு யாரோ செய்திருக்கிற சதி செயலாகத்தான் இது இருக்க வேண்டும்.
அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதியன்று பிரதமர் மோடி ராமர் கோயில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து ராமர் கோயில் பணிகள் வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் ராமர் கோயில் கட்டுமான பணிகள் முடிந்து 2024 ஜனவரியில் ராமர் சிலை நிறுவப்பட்டு அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் தரிசனத்திற்காக கோயில் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் அடுத்த ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோயில் அலுவலர்கள் டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பிரம்மாண்ட ராமர் கோயிலை திறந்து வைக்க வருமாறு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்தனர். மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சுய மார்பக பரிசோதனை செய்யும் விளக்கப்படம் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். tamilnadu அரசின் சமூக நலத்துறை அப்போலோ புரோட்டான் கேன்சர் சென்டருடன் இணைந்து பெண்களுக்கான சுய மார்பக பரிசோதனை முன்னெடுப்பு திட்டத்திற்கான விழிப்புணர்வு காணொளி மற்றும் விளக்க வரைபடத்தையும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மார்பக புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்ய முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம் புதுவையில் அடுத்த 3 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தென் தமிழக பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் அவர்களின் நினைவிடத்தில் இசையமைப்பாளர் தேவா மற்றும் அவரது மகன் ஸ்ரீகாந்த் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பிறகு அடிகளாரின் துணைவியார் லட்சுமி பங்காரு அடிகளார் மற்றும் அவரது குடும்பத்தினரிடம் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். இவரை தொடர்ந்து முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் நினைவிடத்தில் நினைவஞ்சலி செலுத்தினார். பின்னர் மறைந்த பங்காரு அடிகளார் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறிய பிறகு நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் மலர் தூவி தீப ஆராதனை செய்தார். கோட்டத்தில் அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவை சார்பில் நிறுவன தலைவர் வெங்கடேஷ்குமார் தலைமையில் மாபெரும் அரசு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ராஜகுலம் என்பதை ராஜகுலத்தோர் என்று பெயர் மாற்றி அரசாணை வெளியிட வேண்டும் என்றும், சமுதாயத்தை உயர்த்த 5% உள் ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் விருதுநகர் மாவட்டம் மேலொட்டப்பட்டி பொன் மாணிக்கவேல் தற்கொலைக்கு நீதி வழங்க வேண்டும் என்றும், அரசு வேலையும் குடும்பத்துக்கு 50 லட்சம் கொடுத்து சட்ட பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம். மதுரை அவனியாபுரத்தில் உள்ள தனியார் பள்ளிக்கு தனிநபர் பூட்டு போட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை அவனியாபுரம் பகுதியில் சமுதாய சங்கம் சார்பில் தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியின் முன்னாள் செயலாளராக மதுரை சிவா என்பவர் இருந்து வந்தார். தற்போது மீண்டும் பள்ளியில் அதே பதவி கேட்டு சில அடியாட்களுடன் அவர் பள்ளிக்குள் புகுந்து அலுவலகத்துக்கு பூட்டு போட்டுள்ளார். இந்த செயலை கண்டித்து குழந்தைகளின் பெற்றோர், பள்ளி ஊழியர்கள் பள்ளிக்கூடத்துக்கு பூட்டு போட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அவனியாபுரம் திருப்பரங்குன்றம் செல்லும் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக சிவா மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காட்பாடி அருகே நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் ஆக்கிரமிப்பு அகற்ற வந்த அதிகாரிகளை பொதுமக்கள் முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது. வேலூர் மாவட்டம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை எதிரில் உள்ள நெடுஞ்சாலை ஓரமாக உள்ள இடங்களை சில நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதனை அடுத்து நெடுஞ்சாலைத்துறை உட்கோட்ட உதவி பொறியாளர் குமரேசன் தலைமையிலான நெடுஞ்சாலைத்துறையினர் அப்பகுதியில் JCB இயந்திரத்துடன் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முயற்சித்த போது பொதுமக்கள் ஒன்று கூடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து பொதுமக்களுக்கு 2 நாள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. நாமக்கல்லில் 2 நாட்கள் கலை திருவிழா நிகழ்ச்சி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். நாமக்கல் தெற்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் பல்வேறு வகையான நடனங்களுக்கு தகுந்தாற்போல் அலங்காரங்கள் செய்து கொண்டு மேடையில் சிறப்பாக நடனமாடியது காண்போரை கவர்ந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கொடைக்கானலில் விளையும் அவகோடா விலை குறைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் பல்வேறு இடங்களில் அவகோடா விவசாயம் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது காலநிலை மாற்றத்தின் காரணமாகவும் அவகோடா மரங்களில் மர்ம நோய் தாக்கி முற்றிலுமாக அவகோடா விவசாயம் பாதிப்பு அடைந்து வருகிறது. இதனை நம்பி உள்ள விவசாயிகள் பெரும் நஷ்டம் அடைந்து வருவதாக கவலை தெரிவித்து வருகின்றனர். எனவே அவகோடா விவசாயத்தை ஊக்குவிக்க தோட்டக்கலை துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் முடித்திருத்தம் செய்ய பணம் இல்லாமல் பள்ளிக்கு வந்த 24 அரசு பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி வகுப்பறையிலேயே முடித்திருத்தம் செய்பவரை வரவழைத்து முடித்திருத்தம் செய்து நடவடிக்கை எடுத்த ஆசிரியரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே tamilnadu சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டம் tamilnadu சத்துணவு ஓய்வூதிய சங்கத்தின் மாவட்ட தலைவர் சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சத்துணவு ஊழியர்கள் மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு சிறப்பு ஓய்வூதியமாக 6750 ரூபாயை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், காலி பணியிடங்களில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை சேர்த்து முறையான கால முறை ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துணவு ஊழியர்களை கொண்டு செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி tamilnadu சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுந்ததை மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றம்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் விரிவான பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 17,32,000 மதிப்பில் கட்டப்பட்ட 2 பள்ளி வகுப்பறை கட்டிடங்கள் திறக்கப்பட்டன. இந்த நிலையில் 4 நாட்கள் தொடர் விடுமுறைக்கு பின்பு பள்ளி திறந்து பார்த்தபோது பள்ளி கட்டிடத்தில் மேற்கூரையின் சிமெண்ட் பூச்சி பெயர்ந்து கீழே விழுந்துள்ளது. இதனை அறிந்த மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் பள்ளிக்கு வருகை புரிந்து ஆய்வு மேற்கொண்டார்.
ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட அம்மனாங்கோயில் ஊராட்சிக்குட்பட்ட இந்த கல்லியூர் என்ற பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியினுடைய உட்பகுதியினுடைய மேற்கூரையினுடைய சிமெண்ட் பூச்சானது சிறிது கீழே விழுந்திருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக இந்த பள்ளியினை ஆய்வு செய்து பள்ளியினுடைய உட்புறம் உள்ள அனைத்து உட்பூச்சும் அகற்றப்பட்டு மேலும் அந்த சிமெண்டினுடைய காங்கிரீட் தளத்தினுடைய உட்பகுதியில் சிறிதான அந்த உளியின் மூலமாக கொண்டு செதுக்கல் செய்து அதற்கு பிறகு அந்த கான்கிரீட்டை பூசுமாறு அறிவுறுத்தியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தற்போது பூசப்படுவதன் மூலமாக சிமெண்ட் பாதிப்பு ஏதும் இனிவரும் காலங்கள் நிகழாது. அது மட்டுமின்றி திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலுமே எந்தெந்த பகுதியினுடைய உட்பூச்சு கூரையினுடைய உட்பூச்சானது சரியாக உள்ளது என்பதும் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றது.
புதுச்சேரி நகர பகுதியில் அமைந்துள்ள சட்டப்பேரவையில் சரியான கண்காணிப்பு இல்லை என புகார் எழுந்ததை தொடர்ந்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் சட்டப்பேரவைக்குள் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் சட்டப்பேரவை பாதுகாப்பு தொடர்பாக சில நெறிமுறைகளை சட்டப்பேரவை செயலரிடம் காவல்துறையினர் வழங்கினர். அதன்படி புதிய அதிகாரி நியமனம், கூடுதலாக காவலர்கள், பழுதாகி செயல்படாமல் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை உடனடியாக மாற்றக் கோரியும் அந்த பாதுகாப்பு நெறிமுறைகளில் கூறப்பட்டிருந்தது. இதனை அடுத்து 10,70,000 ரூபாய் மதிப்பிலான 64 புதிய கண்காணிப்பு கேமராக்கள் சட்டப்பேரவையில் பொருத்தப்பட்டது. வேலூர் மாவட்டம் பேராணம்பட்டு அருகே ஆட்டோ கவிழ்ந்து 3 பள்ளி மாணவிகள் உட்பட 6 பேர் காயமடைந்தனர். வேலூர் மாவட்டம் பேராணம்பட்டு பகுதிகளில் இருந்து பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை ஏற்றி வந்த ஆட்டோ ஒன்று பக்காளப்பள்ளி என்ற இடத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஆட்டோவில் பயணம் செய்த 10ஆம் வகுப்பு படிக்கும் 3 பள்ளி மாணவிகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் உட்பட 6 பேருக்கு காயம் ஏற்பட்டு பேராணம்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்காலில் 60க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக வந்த தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் மாற்றுத்திறனாளி ஒருவர் உட்பட 10க்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தனியார் பேருந்து ஓட்டுநரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கொடைக்கானலில் திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் அப்துல் கனி ராஜா தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் எதிர்வரும் தேர்தலை எதிர்கொள்வது குறித்த ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆளுநர் மாளிகையில் இருந்து தமிழக அரசுக்கு அனுப்பும் கோப்புகள் முன்கூட்டியே குறிப்பிட்ட யூடியூபிற்கு கிடைப்பதை தடுத்து இதுகுறித்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் காண்டிபன் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி தலைவர் பொறுப்புக்கு ஓய்வு பெற்ற டிஜிபி சைலேந்திர பாபு பெயரை ஆளுநர் நிராகரித்த கடிதம் சவுக்கு மீடியா வெளியிட்டதாகவும் தமிழக அரசுக்கு அனுப்பும் கடிதம் அதிகாரம் இல்லாத யூடியூபிற்கு கிடைத்தது குறித்தும் கேள்வி எழுப்பினார்.
மீடியா என்ற பெயரே பயன்படுத்துறதுக்கு இவருக்கு சட்டப்படி அதிகாரம் இல்லை. ஆனால் மீடியா என்று போட்டுக்கொண்டு சட்டத்துக்கு புறம்பாக பல்வேறு வகையில் செயல்படுகிறார். மேலும் கவர்னர் அனுப்பிய 2 பக்க கடிதத்தில் சவுக்கு மீடியா சவுக்கு ஃபோட்டோவை பேக்ரவுண்டில் போடுறாரு. கவர்னர் சிஎம்க்கு அனுப்பிச்ச லெட்டரில் இவர் எந்த தைரியத்தில் சவுக்கு மீடியா சவுக்கு ஃபோட்டோவை போடுறாருன்றது எனக்கு தெரியணும். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்காக அவர் கைது பண்ணலாம். ஒரு சீக்ரெட் லெட்டரை இந்த மாதிரி திருடி பொது வெளியில் வெளியிடுறது மிகப்பெரிய குற்றம். அதுக்கு வந்து 3 ஆண்டு வித் ஃபைன் இல்லாட்டி வித்தவுட் ஃபைன் அவரை கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணும் அந்த ஆக்ட் படி. அதே மாதிரி எந்த ஒரு அனுமதி இல்லாமல் இவர் வந்து பத்திரிகையாளர் போர்வையில் இவர் மிரட்டுவதை சட்டத்துக்கு புறம்பான செயல். இதை அனுமதிக்க முடியாது. அவருடைய சவுக்கு மீடியா உள்பட சவுக்கு என்ற பெயரில் நடத்துகிற அத்தனை இது யூடியூப்புகளையும் முடக்க வேண்டும் என்று நான் காவல்துறை தலைவர் திரு சங்கர் ஜிவால் அவர்களிடம் விரிவாக தெரிவித்து விட்டு வந்துள்ளேன்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 360 ரூபாய் உயர்ந்து 45,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராமுக்கு 45 ரூபாய் உயர்ந்து 5,700 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 50 காசுகள் உயர்ந்து 1 கிராம் 78 ரூபாய்க்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 78,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஹமாஸ் படையை அழிக்க காசா மீது தரைப்படை தாக்குதலை நடத்த இஸ்ரேல் மும்முரமாக தயாராகி வருவதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அவர், இஸ்ரேல் தனது இருப்பை தக்க வைப்பதற்கான போராட்டத்தில் உள்ளதாகவும் தேசத்தை காப்பாற்றுவதே இலக்கு என்றும் கூறினார். ஹமாஸை அழிப்பதும் பணைய கைதிகளை காப்பாற்றுவதுமே போரின் இரண்டு முக்கிய நோக்கங்கள் என்று தெரிவித்தார். தற்போது வரையிலான போரில் ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இது ஆரம்பம் மட்டுமே என்றும் கூறினார்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் அக்டோபர் 31ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. இந்தியாவின் பெயர் பாரத் என மாற்றுவது அதிகார வரம்பை மீறிய செயல். இந்தியாவின் பெயரை பாரத் என நடைமுறைக்கு கொண்டு வரும் முயற்சிக்கு vaiko கண்டனம். ஆசிய பாரா விளையாட்டில் சாதனை படைத்த இந்தியா வீரர்களின் அர்ப்பணிப்பு திறமையால் வரலாற்று சாதனை சாத்தியமாகியுள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இதுவரை 11 லட்சம் மேல்முறையீட்டு மனுக்கள் பெறப்பட்டன. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். ஆளுநர் மாளிகைக்கு முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ரகுபதி விளக்கம். தமிழக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த திட்டமிட்டு செய்த சதி என பேட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.